போராட்டம் இது போராட்டம், தமுமுகவின் போராட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தமுமுகவின் ஆர்ப்பாட்டம். மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், டிசம்பர் ஆறே மறக்க மாட்டோம், டிசம்பர் ஆறே மறக்க மாட்டோம். உலகம் பார்க்க நடந்த கொடுமை, உலகம் பார்க்க நடந்த கொடுமை, ஒன்றில் இல்லாம ஆக்கப்பட்டதை மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். அமல்படுத்து, அமல்படுத்து, ஒன்றிய அரசு அமல்படுத்து. இந்தியாவின் அரசமைப்பு, இந்தியாவின் அரசியலமைப்பு, டாக்டர் அம்பேத்கரின் தொகுத்து வழங்கிய அரசியலமைப்பு, அரசு சட்டத்தை அமல்படுத்து, அமல்படுத்து, அமல்படுத்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டிலே தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டிலே நாடாளுமன்றத்தில், மக்களவையில், மாநிலங்களவையில் இந்தியாவின் மதச்சார்பற்ற இந்தியாவின் மதச்சார்பற்ற இந்தியாவின் மதச்சார்பற்ற கொள்கை கொள்கை எம்பிகளால் கொள்கை எம்பிகளால் நாடாளுமன்றப்படுத்திய
நாடாளுமன்றத்தில் அமல்படுத்திய
நாடாளுமன்றத்தில் அமல்படுத்திய
நாடாளுமன்றத்தில் அமல்படுத்திய
வணக்க வழிபாடு அரசியல் சட்டம், வணக்க வழிபாடு அரசியல் சட்டம் அமல்படுத்து, அமல்படுத்து. வக்ஃப் சட்டத்தை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. இந்தியாவின் மக்களை, இந்தியாவின் மக்களை ஓட்டுரிமை சோதிக்கின்ற, ஓட்டுரிமை சாதிக்கின்ற, ஓட்டுரிமை கேட்கின்ற எஸ்ஐஆரை வாபஸ் வாங்கு, எஸ்ஐஆரை வாபஸ் வாங்கு. மதுரை மதுரை உயர் நீதிமன்றமே, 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 சங்கிகளுக்கு துணை போகாது, சங்கிகளுக்கு துணை போகாது.
துணை போகாதே, துணை போகாதே. தீர்ப்பு வழங்கும் போது, தீர்ப்பு வழங்கும் போது அரசமைப்பு சட்டத்தை படித்து பார்த்து தீர்ப்பு வழங்கு. மன இச்சை அடிப்படையில்,
மன இச்சை அடிப்படையில்,
மன இச்சை அடிப்படையில், மன இச்சை அடிப்படையில் சங்கிகளுக்கு ஆதரவாக, சங்கிகளுக்கு ஆதரவாக தீர்ப்பை வழங்காதே. வடநாடு இல்ல, வடநாடு இல்ல. தமிழ்நாடு, தமிழ்நாடு,
தமிழ்நாடு, தமிழ்நாடு,
திராவிட நாடு, திராவிட நாடு,
திராவிட நாடு, திராவிட நாடு,
திராவிட நாடு, திராவிட நாடு,
திராவிட நாடு, திராவிட நாடு.
தந்தை பெரியார்,
தந்தை பெரியார்,
தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா,
தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா,
பேரறிஞர் அண்ணா,
பேரறிஞர் அண்ணா,
தாம்பரத்தின் ஜோதி,
தாம்பரத்தின் ஜோதி,
சிவா பிறந்த மண்ணில், பாரு ஜீவா பிறந்த மண்ணில்,
சிவா பிறந்த மண்ணில், ஜீவா பிறந்த மண்ணில்
மத வெறிக்கு இடமில்லை,
மதவெறிக்கு இடமில்லை,
மத வெறிக்கு இடமில்லை, முறியடிப்போம், முறியடிப்போம், எஸ் ஐ ஆர் முறியடிப்போம், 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 வகுப்பு திருத்த சட்டத்தை நடத்த நினைக்க
மதவெறிக்கு இடமில்லை. முறியடிப்போம், முறியடிப்போம், எஸ் ஐ ஆர் முறியடிப்போம், முறியடிப்போம், முறியடிப்போம். நடத்த நினைக்கும், நடத்த நினைக்கும்.
வகுப்பு திருத்த சட்டத்தை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வக்பு திருத்த சட்டத்தை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
நாடாளுமன்றத்தில் அமல்படுத்திய
நாடாளுமன்றத்தில் அமல்படுத்திய
வணக்க வழிபாடு சட்டத்தை
வணக்க வழிபாட்டு சட்டத்தை
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து.
அரசமைப்பு சட்டங்கள் தேசத்தின் பட்டாளர்களால், விடுதலை போராட்டவாதிகளால், சிற்பிகளால் உருவாக்கப்பட்டு,
அரசமைப்பு சட்டங்கள் தேசத்தின் சட்டங்களால், விடுதலை போராட்டங்களால், சிற்பிகளால் உருவாக்கப்பட்டு, சிற்பிகளால் உருவாக்கப்பட்டு
சிற்பிகளால் உருவாக்கப்பட்டு இந்திய மக்களுக்கு கொடுத்தார்கள்.
இந்திய மக்கள் கொடுத்தார்கள்.
இருநூறு ஆண்டுகால விடுதலை போராட்டம்,
எழுநூறு ஆண்டுகள் விடுதலை போராட்டம்.
இந்திய அரசியலமைப்பு சட்டம்,
இந்திய அரசமைப்பு சட்டம்.
இந்திய மக்கள் அனைவருமே ஒரு தாய் பிள்ளைகள், மதத்தால் மார்க்கத்தால் வேறுபட்டாலும் வேறுபட்டாலும்
இந்திய மக்கள் அனைவருமே ஒரு தாய் பிள்ளைகள். மதத்தால் மார்க்கத்தால் வேறுபட்டாலும் வேறுபட்டாலும்
இந்திய மக்கள் உடனே,
இந்திய மக்கள் ஒன்று,
இந்திய மக்கள் ஓரணியில்
இந்திய மக்கள் ஓரணியில்
சங்கிகள் சட்டத்தை,
சங்கிகள் சட்டத்தை,
கோல்வெக்கர் சட்டத்தை, சாவர்க்கரின் சட்டத்தை தமிழகத்திலிருந்து முறியடிப்போம், தமிழகத்திலிருந்து முறியடிப்போம்.
சட்டத்தை, சாவர்க்கர் சட்டத்தை தமிழகத்திலிருந்து முறியடிப்போம், தமிழகத்திலிருந்து முறியடிப்போம்.
பாரதிய ஜனதா கட்சி, R S R S S
பாரதிய ஜனதா கட்சி, R S S R S S இல்லாத இந்தியாவை
இல்லாத இந்தியாவை இந்திய மக்கள் ஒன்றிணைந்து
இந்திய மக்களால் ஒன்றிணைந்து
விரட்டடிப்போம், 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 விரட்டடிப்போம்.
விரட்டடிப்போம், விரட்டடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
வாங்க ஜமாத்து எல்லாம் மேல வாங்க. வாங்க.
இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்க செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் அருமை அண்ணனை வரவே முன்மொழிகிறேன் நான்.